அனைவருக்கும் வணக்கம். TNUSRB. So அந்த வகையில் நம்ம சிலபஸ் கீழே கிளாஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ என் பேர் சித்ரா. ஸோ உங்களுக்கு நான் பயாலஜி கிளாஸு எடுத்துகிட்ருக்கேன். ஓகேவா? ஸோ TNUSRBயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக கொஷின் கேட்பாங்க. ரொம்ப டிஃபிகல்ட்டாக கேட்காம ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் எல்லா கொஷின். Not only biology, எல்லா சப்ஜெக்ட்டுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஈஸியாக இருக்கும் அப்படிங்கும்போது எப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னா நம்ம படித்தா மட்டும்தான் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அந்த ஈஸியான கொஷினுமே எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அப்போ ஈஸியாக இருக்கும் பட்சத்தில் நம்ம ஒவ்வொரு நாளும் அதுக்கான ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டால் தான், நீங்கள் ஒரு எஸ்ஐ ஆகணும், ஒரு பிசி ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே என்ன பண்ணணும், ஒரு 6 மாதம் உட்காந்து நீங்கள் கரெக்டாக ஷெட்யூல் போட்டுட்டு மினிமம் 6 hours maximum 8 hours ஒரு சப்ஜெக்ட் ஒரு நம்ம படித்தோன்னா கரெக்டாக அதை ஃபோக்கஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக ஒரு எஸ்ஐ ஆகலாம், இல்லைன்னா ஒரு பிசி ஆகலாம் இல்லையா? ஸோ அந்த வகையில் பயாலஜியில் நம்ம இப்போ உங்களுக்கு சில நம்ம டாபிக் வைஸாக கிளாஸ் போயிட்டுருக்கு. ஸோ இதிலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொஸ்டின் வரும், கொஸ்டின் வந்திருக்கு. ஸோ மோஸ்ட்லி இதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க பாருங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம லாஸ்ட் கிளாஸ் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூட்ரிஷன் டயட்டிக்ஸ் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் விட்டமின்ஸ் பார்த்தோம். Types of vitamins A, B, C, D, E and K. ஓகேவா? ஸோ இந்த ABCD E and கேவை நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். டைப்ஸ் ஆஃப் விட்டமின்ஸை ரெண்டாக பிரிக்கிறோம். அதில் என்னெல்லாம் வருது அப்படி பார்த்தீங்கன்னா கொழுப்பில் கரைபவை, நீரில் கரைபவை, ஃபேட் சால்யூபிள், வாட்டர் சால்யூபிள். தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட ஃபேட் சால்யூபிள் எது, வாட்டர் சால்யூபிள் எதுன்னு கேட்குற அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ இருக்கிறதே 6 தான். அதில் ADEK, ADEKன்னு ஒரு 5 தடவை சொல்கிறப்போ ஈஸியாக இருக்கும். ADEK is a fat soluble, B and C is a water soluble. கொழுப்பில் கரையக்கூடியவை ADEK, நீரில் கரையக்கூடியவை B and C. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இதனுடைய கெமிஸ்ட்ரி நேம் என்னது, இதுதான் உங்களுடைய எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின். வைட்டமின்கள் பெயர் ABCD ENK தெரியும். பட் இந்த வைட்டமின்களுடைய வேதியியல் பெயர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட். அந்த எந்தெந்த வைட்டமின் அதனுடைய வேதிய பெயர்கள், அதுக்கப்புறம் அதனுடைய டிஃபிஷியன்சி டிசீஸ், பற்றாக்குறை நோய்களும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரியணும். இது எல்லாமே பற்றாக்குறை நோய்கள். ஓகேவா? ஸோ அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய விட்டமின்ஸ் எது அப்படின்னா முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட வைட்டமின் அப்படின்னு கேட்பாங்க இது. ஓகேவா? ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்ட விட்டமின்ஸ் எதுனா vitamin A. So vitamin A, அதுக்கப்புறம் அதனுடைய கெமிஸ்ட்ரி நேம் நீங்கள் 3 காலமாக பிரிச்சுக்கோங்க. விட்டமின்ஸ், அதனுடைய செகண்ட் காலமில் கெமிஸ்ட்ரி நேம், வேதியியல் பெயர், தேர்டு காலம் டிஃபிஷியன்சி டிசீஸ், பற்றாக்குறை நோய்கள். அதில் ஃபஸ்ட்டு விட்டமின் ஏ.
விட்டமின் ஏவோட கெமிஸ்ட்ரி நேம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எக்ஸாம் நிறைய எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் இது. ஸோ விட்டமின் ஏ அப்படின்னு பொறுத்த வரைக்கும் அதனுடைய கெமிஸ்ட்ரி நேம் ரெட்டினால். ஸ்லைடில் கொடுத்துருப்பேன் ரெட்டினால். இதனால் வரக்கூடிய டிஃபிஷியன்சி டிசீஸ் என்ன அப்படின்னா, விட்டமின் ஏ அப்படின்னாலே ஃபுல் அண்ட் ஃபுல் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் தான். ஃபுல்லாகவே கண் சம்பந்தப்பட்ட நோய்கள். ஸோ இதை என்ன டிஃபிஷியன்சி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட் பிளைண்ட்னஸ், மாலை கண் நோய். இதனுடைய இன்னொரு பேர் என்ன அப்படின்னா நிக்டலோபியா அப்படின்னு கொடுப்பாங்க. நிக்டலோபியா. ஸோ மாலைக்கண் நோயோட அனதர் நேம் நிக்டலோபியா. அடுத்து ஜெரோசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெரோசிஸ், ஜெரோப்தால்மியா, கெரட்டோ மலேசியா, இது எல்லாமே விட்டமின் ஏ உடைய கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் தான். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, விட்டமின் ஏனாலே நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற எத்தனை லேக்ஸ் எழுதுறீங்களோ அத்தனை பேருக்கும் என்ன தெரியும், மாலைக்கண் நோய் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஸ்டின். அடுத்தது வரக்கூடிய இந்த 3 பேர் நீங்கள் படிக்கிறப்போ மற்ற என்ன கேட்டாலும் நீங்கள் மற்றவங்களோட ஒரு மார்க் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடியதை நீங்கள் படிக்கணும். எல்லாம் காமனாக படிக்கிறத படிக்காமல் அட்வான்ஸ்டாக நம்ம படிக்கிறப்போ ஈஸியாக எஸ்ஐயாக இருக்கட்டும் பிசியாக இருக்கட்டும் நீங்கள் உள்ளே போகலாம், எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும். ஸோ அப்போது மாலைக்கண் நோய் நைட் பிளைண்ட்னஸ் ஆர் நிக்டலோபியா அப்படின்னு தெரியுது. Next xerosis, xerophthalmia and keratomalacia, இது எல்லாமே கண் சம்பந்த ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் தான். ஓகேங்களா, வேற எதுவுமே கிடையாது. ஸோ ஏன் விட்டமின் ஏக்கு ரெட்டினால் பேர் வச்சாங்க அப்படின்னா, நம்மளுடைய கண்ணோட விழித்திரைக்கு என்ன பேருன்னா ரெட்டினால் பேர். கண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விழித்திரைக்கு ரெட்டினால் பேர். ஸோ அதனால் அந்த பேரையே அதனுடைய கெமிஸ்ட்ரி நேமாக நம்ம என்ன பண்ணிட்டோம், கொடுத்துட்டோம். ஓகேங்களா. So next vitamin B. So பியை பொறுத்த வரைக்கும் அதில் பி காம்ப்ளெக்ஸ் நிறைய இருக்குது, அதாவது பியோட கூட்டுப்பொருள் நிறைய இருக்குது. இது எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின். இந்த பி காம்ப்ளெக்ஸில் எதெல்லாம் முக்கியமாக கேட்குறாங்கன்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் first one vitamin B1. Vitamin B1ஓட chemistry name என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தையமின். தைமின் ஒன்று இருக்குது, தையமினும் கொடுப்பேன் ஆப்ஷனில் பாருங்கள். விட்டமின் B1உடைய வேதியியல் பெயர் கெமிஸ்ட்ரி நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே option A thiamine, option B thiamine, option C riboflavin, option D retinol அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எதை அடிப்பீங்க அப்படின்னா தைமின் இருக்குது, தயமின் இருக்குது. ஐயோ தைமினா தயமினா அப்படின்னு அதாவது நம்ம கொஸ்டின் அடிப்போம். பட் ரெண்டு ஆப்ஷனில் எப்பயுமே வந்து நிற்போம். ஓகேங்களா. அப்போ தைமின் அண்ட் தயமின் எதுன்ற மாதிரி கன்ஃபியூஷனாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா தையமின், தையமின் இதான் விட்டமின் B1உடைய கெமிஸ்ட்ரி நேம் வந்து தையமின். ஸோ தைமின்னா என்ன மேம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தைமின் அப்படிங்கிறது நம்மளுடைய டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் இருக்கும். அது நான் அடுத்த அடுத்த கிளாஸில் நம்ம எடுக்கிறப்ப தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். தைமின் அப்படிங்கிறது நம்மளோட டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர், டிஎன்ஏவோட வடிவத்தில் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு நைட்ரோஜினஸ் பேஸ், நைட்ரஜன் காரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான், ஒரு பேஸ் தான் இந்த தைமின். ஓகேவா? அடினைன் தைமின் அப்படின்னு கேட்பாங்க. அதில் அடினைன், குவானைன், சைட்டோசின், ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு நைட்ரஜன் காரம் அது தைமின். ஸோ நம்மளுடைய ஆன்சர் விட்டமின் B1 chemistry name thiamine. இதனால் வரக்கூடிய பற்றாக்குறை நோய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரி பெரி. பெரி பெரிங்கிறது ஒரு வீக் நர்வ்ஸ், நரம்பு குறைபாடு. பெரி பெரிங்கிறது நம்மளுடைய நரம்பு குறைபாட்டால் வரக்கூடிய ஒரு முக்கியமான டிஃபிஷியன்சி டிசீஸ். அடுத்து விட்டமின் B2. So B2ஓட chemistry name அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிபோஃப்ளோவின். B2 பார்த்தீங்கன்னா ரிபோஃப்ளோவின். இதனால் வரக்கூடிய டிஃபிஷியன்சி டிசீஸ் ஆரிபோஃப்ளாவினோசிஸ். ஆரிபோஃப்ளாவினோசிஸ். ஸோ இந்த ஆரிபோஃப்ளாவினோசிஸ்னால் என்ன? நம்மளுடைய வாய், உதடு எல்லாமே என்ன ஆகிடும் பார்த்தீங்கன்னா நாக்கெல்லாம் ரொம்ப ரெட்டிஷாக இருக்கும் சம்டைம்ஸ். ஏன்னா உள்ள வயிறு புண்ணாக இருந்தால் நாக்கு வாயுலெல்லாம் நமக்கு என்ன பண்ணும், அஃபெக்ட், அதனுடைய அறிகுறி காட்டும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஓகே வயிறு ஏதோ ஃபால்ட்டாக இருக்குது, புண்ணாக இருக்குது. நிறைய நமக்கு ஃபீவர்லாம் அதிகமாக வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா டேப்லெட் எடுக்க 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 அப்புறம் சிக்கன் பாக்ஸ் அந்த மாதிரிலாம் வரும்பொழுது அந்த வயிறு உள்ளே வந்து புண்ணாயிடும். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவாங்க, வீட்டில் பால் சாதம், காரமே இல்லாத உணவுப் பொருட்களை கொடுப்பாங்க. ஸோ நம்மளோட வாயெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரெட்டிஷாகிடும், வாய் ஓரத்துலலாம் புண்கள் ஏற்படும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா அந்த லிப்ஸில் பார்த்திங்கன்னா வெடிப்புலாம் இருக்கும். இதெல்லாம் தான் ஆரிபோஃப்ளாவினோசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போது நம்மளோட பாடியில் பி காம்ப்ளெக்ஸ் இந்த B2 கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கணும். ஓகேங்களா? ஸோ விட்டமின் B2 riboflavin, இதனால் வரக்கூடிய deficiency disease ariboflavinosis. Red tongue, soreness of the lips and burning of the lips அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அடுத்து விட்டமின் B3. Vitamin B3யோட chemistry name niacin. Vitamin B3யோட chemistry name niacin. இதனால் வரக்கூடிய டிஃபிஷியன்சி டிசீஸ் பெல்லக்ரா, தமிழில் பெல்லக்காரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெல்லக்ரா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா one of the poor memory, ஒரு வகையான ஞாபக மறதி நோய். ஸோ ஞாபக மறதி நோய் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒரு பொருளை வச்சுட்டு ரொம்ப நேரம் தேடுவோம் இல்லையா? ஸோ எங்கே இருக்குது தெரியல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஞாபக மறதி ரொம்ப சிவியராக ஆகிடும். ஓகேவா? ஸோ எதனால் வருது? விட்டமின் B3 அதனுடைய கெமிஸ்ட்ரி நேம் நியாசின் சொன்ன. இதனால் வரக்கூடிய பற்றாக்குறை நோய் பெல்லக்ரா.
இது ஒரு புவர் மெமரி, ஒரு ஞாபக மறதி நோய். ஸோ இதுக்கு இன்னொரு பேரும் கொடுக்குறாங்க. இந்த பெல்லக்ராக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா it is call 3D disease. இது ஒரு முப்பரிமாண நோய் அல்லது 4D, எப்படி கேட்டாலும் எழுதுங்க. முக்கியமாக 3D disease. So அந்த 3 டியோட அப்ரிவேஷன் நமக்கு தெரியணும். 3D அப்படின்னு சொல்லும்போது ஒரு டி என்ன அப்படிங்கிறது டெர்மாட்டிட்ஸ், இன்னொரு டி என்ன அப்படின்னா டயேரியா ப்ராப்ளம். ஓகேங்களா? டெர்மாட்டிட்ஸுங்கிறது தோல் தொற்று, ஃபஸ்ட்டு ஸ்கின் ப்ராப்ளம் வரும். அதுக்கப்புறம் இன்னொரு டி அப்படின்னு சொல்லும்போது டயேரியா ப்ராப்ளம், அதாவது வயிற்றுப்போக்கு, டயேரியா வருது. நெக்ஸ்ட் அனதர் டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிமென்ஷியா. ஸோ இந்த ஞாபக மறதின்னு சொன்னோம் இல்லையா, இந்த 2 டியும் தொடர்ந்து வர்றப்போ அனதர் ஒரு டி வந்து அஃபெக்ட் பண்ணும், அதுதான் dementia. Dementia is a poor memory, ஞாபக மறதி. இந்த 3 டியும், அதாவது சரியாக அந்த விட்டமின் B3யை நம்ம கன்சியூம் பண்ணலன்னா இது அப்படியே சிவியர் ஆகிட்டு நாலாவதாக ஒரு டி அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறாங்க. நாலாவதாக ஒரு டி அப்படின்னு சொல்லும் பொழுது டெத்து. ஓகேங்களா? இறப்பும் நமக்கு கூட சேர்ந்து வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அப்போது எல்லாமே நம்ம கரெக்டாக கன்சியூம் பண்ணும்பொழுது எந்த பிரச்சனையும் வராது. ஓகேங்களா? Next vitamin B5. B5 அப்படின்னும் போது pantothenic acid. Vitamin B5 pantothenic acid, அதோட கெமிஸ்ட்ரி நேம் பென்டோதெனிக் ஆசிட். இதனால் வரக்கூடிய டெஃபிஷியன்சி டிசீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெடியூசிங் க்ரோத். ஓகேங்களா? ரெடியூசிங் க்ரோத் ஏற்படுது விட்டமின் B5. பெனஸ்தேஷியா அப்படின்ற ஒரு வருது, அதனால ரெடியூசிங் க்ரோத், வளர்ச்சியும் குறைபாடு அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட் விட்டமின் B5 அதிகமாக கேட்டு பார்த்தது கிடையாது, அதனால விட்டமின் B5 chemistry நேமும் அந்த பற்றாக்குறை நேமும் படிக்கணும். Next vitamin B6 pyridoxine. Vitamin B6 chemistry name pyridoxine. இதனால் வரக்கூடிய டெஃபிஷியன்சி டிசீஸ் என்ன அப்படின்னா டெர்மாட்டிட்ஸ். ஓகேங்களா? டெர்மாட்டிட்டிஸ், தோல் தொற்று, ஸ்கின் ப்ராப்ளம் அதிகமாக வரக்கூடியது. விட்டமின் B6ஆல் ஸ்கின் ப்ராப்ளம் அதிகமாக வரும். Vitamin B7. Vitamin B7 chemistry name biotin. So biotin இதுவும் பார்த்தீங்கன்னா B6 மாதிரி தான், அதனோட டெஃபிஷியன்சி டிசீஸ் டெர்மாட்டிட்டிஸ், தோல் தொற்று தான் அதிகமாக. B6உம் 7உம் நமக்கு ஸ்கின் ப்ராப்ளத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியது. Next vitamin B9. Vitamin B9 very very important போட்டுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது ஒன்று. இதனுடைய கெமிஸ்ட்ரி நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட், ஃபோலிக் அமிலம். இதனால் வரக்கூடிய குறைபாட்டு நோய் ப்ரீ மெச்சூர் பேபி, குறைபாட்டுடைய குழந்தை பிறப்பு. ஓகேவா? கன்சீவாக இருக்கக்கூடிய லேடிஸ் செக்கப்புக்கு போகிறப்போ பார்த்தீங்கன்னா அவங்க டாக்டர் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனில் இந்த ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் இருக்கும். ஏன்னா குழந்தை குறைபாடு இல்லாமல் பிறக்கிறதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய டேப்லெட் இந்த ஃபோலிக் ஆசிட் டேப்லெட். அதை கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணுவாங்க, கன்சியூம் பண்ணிப்பாங்க. ஓகேவா? ஸோ விட்டமின் B9 இதனுடைய கெமிஸ்ட்ரி நேம் ஃபோலிக் ஆசிட். இதனால் வரக்கூடிய டெஃபிஷியன்சி டிசீஸ் என்ன அப்படின்னா premature baby. Next vitamin B12. So vitamin B12 அதனுடைய கெமிஸ்ட்ரி நேம் என்ன? சயனோகுளோபலமைன். சயனோகுளோபலமைன் இதனுடைய டெஃபிஷியன்சி டிசீஸ் பார்த்தோன்னா மெகலோபிளாஸ்டிக் அனீமியா, அதாவது பெர்னீஷியஸ் அனீமியா அப்படின்னு சொல்லுவாங்க. பெர்னீஷியஸ் அனீமியா, இரத்த சோகை. விட்டமின் B12 சயனோகுளோபலமைன் இதனால் வரக்கூடிய அந்த டெஃபிஷியன்சி டிசீஸ் பெர்னீஷியஸ் அனீமியா ஏற்படுது. ஸோ இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பி, அதுக்கு கீழே வரக்கூடிய பி காம்ப்ளெக்ஸ் தான் பார்த்துருக்கோம். விட்டமின் ஏ பார்த்தோம். Next vitamin B complex. Vitamin B complex எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது மேம்? 1 1 2 3ன்னு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைனாக 1 2 3 எழுதிக்கோங்க. எந்த நம்பரும் விடாமல் 1லேருந்து 10 வரைக்கும் எழுதிக்கோங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 1 விட்டமின் B1 இருக்கும், 2 இருக்கும், 3 இருக்கும். நெக்ஸ்ட்டு 4 அடிச்சிருங்க, 5 இருக்குது, 6 இருக்குது, 7 இருக்குது, 8 அடிச்சிருங்க. அங்கே ஈஸியாக உங்கள் ஞாபகத்துக்கு வர்றதுக்காக 1 2 3 4 கேன்சல் பண்ணுங்கள், 5 6 7 8 கேன்சல் பண்ணுங்கள், 9, அவ்வளோதான். அதோட விட்டமின் B12 தான் இருக்குது, நடுவில் வேறு எதுவுமே கிடையாது. அப்போது vitamin B1, B2, B3, B5, B6, B7, B9, another one B12, அவ்வளோதான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் முடிஞ்சிச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா vitamin C. So vitamin C அப்படின்னு பொறுத்த வரைக்கும் விட்டமின் சி அதனுடைய chemistry name ascorbic acid. Vitamin சியோட chemistry name ascorbic acid, ascorbic அமிலம். இதனால் வரக்கூடிய deficiency disease scurvy, SCURVY, scurvy அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஸ்கர்வினா என்ன அப்படின்னா bleeding gums and loosening teeth. நம்மளுடைய பற்கள் மற்றும் வாய் ஒரு பற்கள் தானாகவே விழும். பற்கள் சம்மந்தமே காரணமே இல்லாமல் நம்மளுடைய இந்த விட்டமின் சி இல்லைன்னா என்ன ஆகுது அப்படின்னா பல்லெல்லாம் வீக் ஆகும். வீக் ஆகும் பொழுது பற்கள் விழ ஆரம்பிக்குது. அந்த ப்ளீடிங் கம்ஸ், அந்த ஈறு ஓரங்கள்லாம் ரத்தம் வடிதல். ப்ரெஷ்ஷை லைட்டாக வச்சாலும் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ப்ளீட் ஆகும். ஸோ இது வந்து விட்டமின் சி குறைபாட்டால் வரக்கூடிய முக்கியமான டெஃபிஷியன்சி டிசீஸ் ஸ்கர்வி. ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த விட்டமின் சி அப்படின்னு பொறுத்த வரைக்கும் இதுக்கு இன்னொரு நேம் இருக்குது. அதோட இன்னொரு பேர் என்னன்னா இம்யூன் விட்டமின், நோய் எதிர்ப்பு வைட்டமின் அப்படின்னு சொல்லுவோம். விட்டமின் சி இம்யூன் விட்டமின், நோய் எதிர்ப்பு வைட்டமின்.
ஸோ எதனால் இதை நோய் எதிர்ப்பு இம்யூன் விட்டமின் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் சி சோர்சஸ் ஃபுட்டெல்லாம் இருக்குது இல்லையா? ஸோ இதெல்லாம் விட்டமின் சியோட சோர்சஸ் ஃபுட் அப்படி பார்த்தீங்கன்னா கோவா, கொய்யா பழம், ரெட் கொய்யாவை அதிகமாக சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு கூஸ்பெரி, நெல்லிக்காயில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பைனாப்பிள், அடுத்து சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, லெமன், சாத்துக்குடி, இது எல்லாமே விட்டமின் சி உள்ள உணவுப் பொருட்கள். ஸோ இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸை நம்ம டெய்லி கன்சியூம் பண்ணால் நம்ம பாடிக்கு என்ன கிடைக்குது? ஒரு இம்யூன் சிஸ்டம் கிடைக்குது, ஒரு நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாக கிடைக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் விட்டமின் சிக்கு என்ன பேர்? இம்யூன் விட்டமின் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? Next vitamin D. Vitamin D அப்படின்னும் போது இதனுடைய கெமிஸ்ட்ரி நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சிஃபெரால். விட்டமின் டியோடைய கெமிஸ்ட்ரி நேம் கால்சிஃபெரால். இதனால் வரக்கூடிய deficiency disease rickets. So rickets அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ரிக்கெட்ஸ்னாலே அதாவது கால்சிஃபெரால், விட்டமின் டி. விட்டமின் டினா கால்சியம் சம்மந்தப்பட்டது. அப்போ கால்சியம்னா எதுக்கு ரொம்ப சம்மந்தப்பட்டது? எலும்புக்கு ரொம்ப சம்மந்தப்பட்டது. அப்போது இது எல்லாமே மூணும் மேட்ச் பண்ணிக்கோங்க. விட்டமின் டி, கால்சிஃபெரால், கால்சியம் அப்படின்னு சொல்லும்போது எலும்புக்கு ரொம்ப கால்சியம் தேவை. அப்போது ரிக்கெட்ஸ் அப்படின்னா வீக் போன்ஸ், எலும்பு பலவீனம் தான் ரிக்கெட்ஸ். சில குழந்தைங்களோட கால் பார்த்தீங்கன்னா இந்த கால்சியம் குறைபாடால் என்ன இருக்கும், என்ன நடக்கும்னா எலும்பு வளைஞ்சு காணப்படும். எலும்பு பார்த்தீங்கன்னா லைட்டாக வளைஞ்சு இருக்கும். இதுதான் ரிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அண்ட் அனதர் ஒன் டெஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோ மலேசியா. ஆல்ரெடி நம்ம மினரல்ஸில் பார்த்துருப்போம். ஆஸ்டியோ மலேசியாங்கிறது வீக் போன்ஸ், மினரல்ஸில் பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு டெஃபிஷியன்சி. அதுவும் விட்டமின்ஸு நம்ம சேர்த்துக்கணும். One rickets, another one osteomalacia. Next vitamin டிக்கு அப்புறம் விட்டமின் இ. ஸோ விட்டமின் இயுடைய கெமிஸ்ட்ரி நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோகோஃபெரால்ஸ். விட்டமின் இயுடைய கெமிஸ்ட்ரி நேம் டோகோஃபெரால்ஸ். இதனால் வரக்கூடிய டிஃபிஷியன்சி டிசீஸ் ஸ்டெரிலிட்டி, அதாவது மலட்டுத்தன்மை. ரேர் இன் ஹியூமன், மோஸ்ட்டாக காணப்படுறது எங்கன்னா அனிமல்ஸில் காணப்படுது, ஹியூமனில் வர்றது ரொம்ப ரேர் அப்படிங்கிறாங்க. ஸோ மலட்டுத்தன்மை. Next vitamin K. Vitamin K அப்படின்னு சொல்கிறப்போ அதனுடைய chemistry name phylloquinone. Vitamin K அதனுடைய வேதியியல் பெயர் ஃபைலோக்யூனைன். இதனால் வரக்கூடிய டிஃபிஷியன்சி டிசீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் கேவால் ப்ளீடிங் டயாத்திசிஸ். ஓகேங்களா? Not in blood clotting, ரத்தம் உறையாமை, ரத்தம் உறையாமைங்கிற ஒரு டிசீஸ் டிஃபிஷியன்சி ஏற்படுது. ரத்தம் உறையாமை, ப்ளீடிங் டயாத்திசிஸ். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி சொன்ன ஒரு விட்டமின் டி இருக்கு இல்லையா, விட்டமின் டியுடைய அனதர் நேம் எழுதிக்கோங்க. விட்டமின் டியுடைய மற்றொரு பெயர் சன்ஷைன் விட்டமின், சூரிய ஒளி வைட்டமின். விட்டமின் டிக்கு சூரிய ஒளி வைட்டமின் என்றும் ஒரு பெயர் கொடுக்குறாங்க. ஏன் அதை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் உதிக்கக்கூடிய சூரிய உதயம், அப்புறம் ஈவினிங் சன்செட் ஆகும் பொழுதும் நம்ம வாக்கிங் போகிறப்போ அந்த சூரியனுடைய இளங்கதிர் நம்மளுடைய ஸ்கின் மேலே படுறப்போ டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் நம்ம பாடிக்குள்ளே நம்ம ஸ்கின்னில் டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் என்ற ஒரு வேதிப்பொருள் சுரக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன சிந்தசிஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்லேயே விட்டமின் டி என்ற ஒரு பொருள் வந்து உற்பத்தி ஆகுது. அப்போது விட்டமின் டிக்கு என்ன பேர் அப்படின்னா சன்ஷைன் விட்டமின். ஓகேங்களா? சூரிய ஒளி வைட்டமின் அப்படின்னு பேர் கொடுக்குறோம். ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த விட்டமின்ஸ் எல்லாமே டைப்ஸ் ஆஃப் விட்டமின்ஸாக பிரித்தோம். அதை ரெண்டு டைப்ஸாக பிரிக்கிறோம், fat soluble and water soluble. So fat soluble ADEK வருது, வாட்டர் சால்யூபிளில் பி அண்ட் சி வருது. இப்போ ஏடிஇகே அப்படின்னும் போது ஏடிஇகேவும் எக்ஸாமுக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா அதனுடைய கெமிஸ்ட்ரி நேமும் எக்ஸாமுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக அதனுடைய கெமிஸ்ட்ரி நேமை மக்கப் பண்ணியே நம்ம ஆகணும். இது எல்லாமே படிங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு புரோட்டீன் டிஃபிஷியன்சி, அதாவது புரத குறைபாட்டு நோய்கள் அப்படின்னு கொடுப்பாங்க. புரோட்டீன் டிஃபிஷியன்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி. எதெல்லாம் புரத குறைபாட்டு நோய்கள் அப்படின்னா மராஸ்மஸ் அண்ட் குவாஷியோக்கர். மராஸ்மஸ் அந்த குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா இது குழந்தைங்களுக்கு தான் அஃபெக்ட் ஆகும். மராஸ்மஸ் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைங்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களோட உடல் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு எலும்பின் மீது தோல் போற்றியது போன்ற தோற்றம். ஒரு ஸ்கின் மேலே, ஒரு போன் மேலே ஒரு ஸ்கின் கவர் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த குழந்தைங்களோட எலும்பு, அந்த ரிப்கேஜ் எல்லாம் நமக்கு பார்த்த உடனே தெரியும். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க லேக் ஆஃப் ப்ரோட்டீன், புரதம் இல்லை. ப்ரோட்டீன் இருந்தால் தான் நமக்கு எப்படி இருக்கும், நம்ம பாடியில் ஸ்கின் இருக்கும், ஓகேங்களா, மசில்ஸ் இருக்கும். ஸோ ப்ரோட்டீன் குறையும் போது மசில்ஸ் எல்லாம் கம்மியாக இருக்கும். அப்போ அந்த குழந்தைங்க ரொம்ப ஒல்லியாக ரிப்கேஜ் எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஓகேவா? அடுத்து kwashiorkor, protein deficiency, marasmus and kwashiorkor. Kwashiorkor உள்ள குழந்தைங்களுடைய பாடி எப்படி இருக்கும்னா இதே மாதிரி ஒல்லியாக இருப்பாங்க, பட் தலையும் காலும் வீங்கி இருக்கும். இந்த பெல்லி ரீஜியன், வயிறு மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னா என்லார்ஜ்மெண்ட், உப்பிசமாக இருக்கும், வயிறு உப்பிய நிலையில இருக்கும். மற்றபடி எல்லாமே ஒல்லியாக இருக்கும், தலையும் கை காலும் வீங்கி இருக்கும். இதுதான் மராஸ்மஸ் உள்ள குழந்தைங்களுடைய ஸ்டேட்டஸ். இது குழந்தைங்களை தான் அஃபெக்ட் பண்ணுது. ஸோ ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சி ரெண்டே ரெண்டு தான், ஒன்று மராஸ்மஸ், இன்னொன்று kwashiorkor. Next vitamin deficiency 6 இருக்குது, அதில் பி காம்ப்ளெக்ஸ் நிறைய இருக்குது. ஸோ முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட வைட்டமின் எது கேட்டால் விட்டமின் ஏவை நம்ம சொல்கிறோம். விட்டமின், அதாவது வைட்டமின் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர், the vitamins The word of vitamins coined by Doctor Funk. இதுவும் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். அதனால் இதெல்லாம் ஃபுல் ஃபோக்கஸ்டாக நீங்கள் படிக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து இந்த டாப்பிக்கில் முக்கியமானது என்ன அப்படின்னா, இதுவும் லாஸ்ட் எஸ்ஐ எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டாங்கன்றதை பாருங்கள், கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ISI. ஓகேவா? ஸோ ISI அப்படின்னு சொல்லும்பொழுது இந்தியன் ஸ்டாண்டர்ட் இன்ஸ்டிடியூஷன். ஐஎஸ்ஐயோட அப்ரிவேஷன் என்ன? Indian Standard Institution. இது எதுக்காக சொல்கிறோம்? இப்போ இந்த டாபிக் என்ன அப்படின்னா, என்ன மாதிரியான பொருட்களுக்கு நம்ம சர்டிஃபைட் கொடுக்குறோம், என்ன மாதிரியான பொருட்களுக்கு சான்றிதழ் கொடுக்குறோம் அப்படிங்கிறது. ஸோ அதோட அப்ரிவேஷன் ஃபஸ்ட்டு தெரியணும். ஐஎஸ்ஐங்கிறது Indian Standard Institution. It also known as BIS. It also known as BIS. So இது எந்த மாதிரியான பொருட்களுக்கு நம்ம சர்டிஃபைட் கொடுக்குறோம் அப்படின்னா, it's certified industrial product. இது எந்த மாதிரியான பொருட்களுக்கு? தொழிற்சாலை சார்ந்த பொருட்களுக்கு கொடுக்கக்கூடிய சான்றிதழ். ஓகேவா? அடுத்து ISI, Indian Standard Institution. It also known as BIS. It certified industrial product. So அப்படி என்ன இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்? ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ISI முத்திரை உள்ளதை நீங்கள் எங்கெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா, நம்மளுடைய எதில் முக்கியமாக பார்க்கலாம் அப்படின்னா ஹெல்மெட். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஹெல்மெட், ISI முத்திரை உள்ள ஹெல்மெட்டை யூஸ் பண்ணோன்னா எப்படி இருக்கும்? சேஃபாக இருக்கும். மற்ற லோக்கலாக இருக்கக்கூடிய ஹெல்மெட்டை யூஸ் பண்ணோன்னா சாதாரணமாக விழுந்தாலே அது உடஞ்சிரும். அது உடஞ்சலான்னா நம்மளுமே காலியாயிடுவோம். இதுதான் ISI முத்திரை உள்ள பொருட்களை ஏன் வாங்கணும் அப்படிங்கிறோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம வீட்டில் குக்கர் இருக்கும் இல்லையா, குக்கர் மூடி அந்த லிட்டில் பார்த்தீங்கன்னா ISI கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல தரமான குக்கரில் ISI முத்திரை கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ISI முத்திரை உள்ள பொருட்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த TMT கம்பிகள் சொல்லுவோம் இல்லையா, இரும்பு கம்பிகள், வீடு கட்டக்கூடிய இரும்பு கம்பிகள்லையும் ISI முத்திரை இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பொருட்கள் இந்த எலக்ட்ரிக் ஒயர்லேயும் ISI முத்திரை உள்ளதாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வாங்கினோன்னா நமக்கு சேஃப். அப்போ தரமான பொருட்களுக்கு ISI முத்திரை உள்ள அந்த சர்டிஃபைட் கொடுக்குறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அக்மார்க். ஸோ அக்மார்க்குன்னு கொடுத்துருப்போம். அக்மார்க் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான பொருட்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சான்றிதழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it's certified agriculture product. அதாவது வேளாண் சார்ந்த பொருட்கள். வேளாண் சார்ந்த பொருட்கள் அப்படின்னும் போது இது உணவுப் பொருட்கள்ல அதிகமாக வரும். எக்ஸாம்பிள் ஃபார் கீ, நெய்க்கு அக்மார்க் முத்திரை கொடுப்பாங்க, எண்ணெய்க்கு அக்மார்க் முத்திரையெல்லாம் கொடுப்பாங்க. ஓகேவா? இது எல்லாமே உணவுப் பொருட்கள் சார்ந்தது. நெய், எண்ணெய் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா எதுலேருந்து எடுக்கிறோம்? நெய்ங்கிறது மாடு, அதாவது பால்ல இருந்து வரக்கூடியது. பால் பார்த்தீங்கன்னா மாடு, மாடு பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிகல்ச்சர் அனிமல் சொல்லுவோம். ஓகேங்களா? வேளாண் சார்ந்த ஒரு விலங்கு அப்படின்னா மாடு. அப்போ அதுலேருந்து வரக்கூடிய பொருட்கள் எல்லாமே அக்மார்க் முத்திரை நம்ம கொடுக்குறோம். ஓகேவா? அதே போல் ஆயில், ஆயில்ன்றப்போ நிலக்கடலை. ஸோ நிலக்கடலை எங்கே இருக்குன்னா அக்ரிகல்ச்சரில் விளையக்கூடியது. அதுக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம்? ஒரு அக்மார்க் முத்திரை கொடுக்குறோம், சர்டிஃபைட் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் இந்த உணவுப் பொருட்களை சாராத ஒரு அக்மார்க் அப்படின்னு கொடுக்குறப்போ இந்த ஃபெர்டிலைசர் சொல்லுவோம் இல்லையா, உரங்களுக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம், அக்மார்க் சர்டிஃபைட் கொடுக்குறோம். ஸோ அப்போ இது ரெண்டுமே டிஃபர் பண்ணி கேட்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி கவனமாக எழுதுங்க. Next FPO, fruit process order. பழம் சார்ந்த பொருட்களுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம்னா FPO certified கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ இதுவும் நம்ம கொடுக்கக்கூடிய முக்கியமான certified. Next FSSAI, FSSAI, food safety standard authority of India. ஓகேவா? ஸோ இதுவும் உணவு சார்ந்த பொருட்களுக்கு கொடுக்கக்கூடிய, அதாவது நல்ல தரமான உணவுப் பொருட்களுக்கு கொடுக்கக்கூடிய, நிறைய ஹோட்டல்ஸு, நீங்கள் லோக்கலில் ஷாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த FSSAI இந்த சர்டிஃபைட் ஒட்டியிருப்பாங்க. இது எதுக்குன்னா தரமான உணவுப் பொருட்களுக்கு கொடுக்கக்கூடிய சான்றிதழ். ஓகேவா? ஸோ இது எல்லாமே உணவுப் பொருட்களுக்காக கொடுக்கக்கூடியது. ஸோ எக்ஸாமில் இதுவும் உங்களுடைய எஸ்ஐ கொஸ்டினில் கேட்ட கொஸ்டின். ஃபர்ஸ்ட் ISI கொடுத்துட்டு ISI, FPO, அதுக்கப்புறம் FSSAI, Agmark கொடுத்தாங்க. இதில் உணவுப் பொருட்கள் சாராத எது, உணவுப் பொருட்களை சாராத சான்றிதழ் எது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் ISI தான் உணவுப் பொருட்களை சாராது. ஏன்னா இது full and full industrial product, electric wires வரும், குக்கர் மூடி வருது, நெக்ஸ்ட் பிளாஸ்டிக், அதுவும் ISI கொடுக்கக்கூடியது. இது எல்லாமே ISI only add one அவுட்டில் இது வந்துடுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம் இல்லையா, இதெல்லாமே food and nutrition health and ஹைஜீனில் வருது. இதில் அடுத்து முக்கியமானது என்ன அப்படின்னா உணவு பாதுகாத்தல் பார்க்குறோம். உணவு பாதுகாத்தலை பொறுத்த வரைக்கும் எப்படியெல்லாம் நம்ம உணவுப் பொருட்களை பாதுகாக்கலாம், எந்த மாதிரியான ஈஸி மெத்தடில் பாதுகாக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன் ஹீட் பண்ணலாம். உணவை வந்து ஹீட் பண்ணுறதுனால பாதுகாப்போம். கோல்டு ஸ்டோரேஜ், நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிற மூலயமாவும் நம்ம என்ன பண்ணலாம், ஃபுட்டை ப்ரிசர்வேஷன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஆயில் சேர்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுகர் சேர்த்து உணவை பாதுகாக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உப்பு சேர்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை நம்ம பாதுகாக்கிற முறையும் அதுக்கான எக்ஸாம்பிளும் நம்ம அடுத்த கிளாஸில் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்ததுலேருந்து உங்களுக்கு என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க, எஸ்ஐ அண்ட் பிசியில் என்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம ரெகுலராக பார்க்கணும். ப்ரீவியஸ் கொஸ்டினில் okay, nutrition health and hygiene, ஊட்டச்சத்து மற்றும் சுகாதாரம் என்ற ஒரு டாபிக் இருக்குது. இதில் ப்ரீவியஸில் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க, ஒவ்வொரு இயரும் எக்ஸாம் நடக்கிறப்போ அந்த கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த டாப்பிக்கில் எடுத்து தனியாக எழுதிக்கணும். லாஸ்ட் 2 இயர்ஸ் அதுக்கு முன்னாடி கேட்டது கெமிஸ்ட்ரி நேம் கேட்டிருக்காங்க. விட்டமின்ஸை பொறுத்த வரைக்கும் வேதியியல் பெயர், அதனுடைய டிஃபிஷியன்சி டிசீஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எதெல்லாம் டிஃபிஷியன்சி டிசீஸ், எதெல்லாம் டிசீஸ்ன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நோட் எடுத்து வச்சுக்கிட்டு 2023 SI question, 2023 PC அந்த மாதிரி போட்டு இந்த டாப்பிக்கில் இது வரைக்கும் லாஸ்ட்டு 10 இயர்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்து என்ன பண்ணணும், அழகாக எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்து எழுதுகிறப்போ ஒரு கொஸ்டினும் மிஸ் ஆகும். நீங்கள் சிலபஸ் வைஸும் நம்ம படிக்கலாம், ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஸ்டினும் நம்ம படித்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் சேர்த்து எழுதுகிறப்போ கண்டிப்பாக 100% நீங்கள் எங்கே இருப்பீங்க, பாஸ் மட்டும் பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த கட் ஆஃப் மார்க்குள்ளே நீங்கள் இருக்கிறப்போ நல்ல ரிசல்ட்டோட ரிட்டன் எக்ஸாமில் நல்ல மார்க்கில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக பாஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த சப்ஜெக்டை நீங்கள் உட்காந்து ரெகுலராக ஒரு 5 மினிட்ஸ், ஒரு ரெகுலராக ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெகுலராக படிங்க. ஒரு ஒரு சப்ஜெக்டையும் ரெகுலராக படிக்கிறப்போ ஈஸியாக நீங்கள் கட் ஆஃப் மார்க்குள்ளே இருப்பீங்க. ப்ளஸ் இந்த கால்சியம் சொன்னேன் இல்லையா, ஸோ கால்சியம், அதுக்கப்புறம் phosphorus, next iron and iodine ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இதை ரெகுலராக படிங்க. இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு மார்க் வரும். ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்து அனலைஸ் பண்ணி படிக்க பாருங்கள். ஓகேங்களா? Thank you.